Hello friends, வணக்கம். Welcome to KJ Cooking and Vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான, ரொம்பவே டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்னைக்கு என்ன செய்ய போகிறேன்னுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் என்ன சமையல் பண்ண போகிறேன் தெரியுமா? தேங்காய் தோசை. தேங்காய் தோசையும் சூப்பராக தேங்காய் சட்னியும். தேங்காய் சட்னி இல்லைன்னா நமக்கு வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிடலாம், அல்லது கடலைக்கறி வச்சு சாப்பிடலாம், இல்லை சீனி வச்சும் சாப்பிடலாம். சீனி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் தோசை வந்து ஆக்சுவலி நான் வந்து சீனி வச்சு தான் சாப்பிடுவேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சீனியும் காஃபியும் வச்சு அந்த தேங்காய் தோசை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்பவே சிம்பிளானது. எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க, நான் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே வந்து 23. ஸோ இன்றைக்கி தோசையும் சட்னியும். தோசைக்கு மேலே நான் இன்றைக்கி தேங்காய் போட்டு அந்த மாதிரி தான் தோசை இன்றைக்கி செய்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், இது மாதிரி இதுக்கு மேலே இப்படி தேங்காய் போட்டுட்டு இதுக்கு மேலே இன்னும் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இது மாதிரி தோசை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இது வந்து தேங்காய் சட்னி தான் நான் பண்ணியிருக்கேன். தேங்காய் சட்னி இல்லைன்னா சீனி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும்.
சீனி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த தேங்காய் தோசை. ஆக்சுவலி இது வந்து நான் முன்னால் அடிக்கடி சாப்பிடுவோம். தேங்காய் நிறைய இடத்துல தேங்காய் கிடைக்காது, விலைக்கு வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு செய்ய முடியாது. தேங்காய் இப்போ வந்து கன்னியாகுமரி, கேரளா இந்த சைட்ல எல்லாம் தேங்காய் நிறைய கிடைக்கும். எல்லா வீட்லேயுமே தேங்காய் இருக்கும். ஸோ அவங்க வந்து மோஸ்ட்லி இது மாதிரி செய்து சாப்பிடுவோம். இது மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மறைச்சி போட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசை வெந்துட்டு இந்த எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒரு ஆளுக்கு ஒரு தோசையே போதும். இதே போல் எல்லாருக்குமே இனி வந்து நான் வந்து தோசை சுட்டு கொடுக்க போகிறேன் தேங்காய் போட்டு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த தேங்காய் தோசையும் சட்னியும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சட்னியும் வச்சு சாப்பிடலாம், அல்ல வேறு கறி இருந்தாலும் நமக்கு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
நான் இப்போ வந்து தோசை சாப்பிட போகிறேன். தேங்காய் தோசை. தேங்காய் தோசை எப்படி செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, தேங்காய் சட்னி. முன்னால் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு போடும்போது தேங்காய் சட்னி எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன் அந்த வீடியோவில். அதே போல் தான் இன்றைக்கும் பண்ணேன். இது மாதிரி தேங்காய் தோசைக்கு வந்து இந்த தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். இல்லாமல் இருந்தால் வேறு உங்கள்கிட்ட என்ன குழம்பு இருக்குதோ அதை வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். உண்மையில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு வந்து கோதுமை மாவில் வச்சு அடை தோசை பண்ணணும்னு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணினேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னைக்கு நான் கோதுமை அடை தோசை பண்ணாலும் சூப்பராக வரும். இன்னைக்கு என்ன பக்குவம் மாறுச்சுன்னே தெரியல, தோசை வரவே இல்லை, பிஞ்சு பிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் தோசை டக்குன்னு நான் ஞாபகம் வந்து தேங்காய் தோசை, சரி அது இது வரைக்கும் போடல இல்லை, அதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி தேங்காய் தோசை செஞ்சேன். எங்கள் மாமிக்கு ரொம்ப பிடிக்கும் தேங்காய் தோசை. ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கும்போது கறி அடுப்பில் தான் தோசை பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி தோசை தான் அவங்க செய்து சாப்பிடுவாங்க. அவங்க செய்து சாப்பிடறதை பார்த்து தான் நானும் பழகினேன். இது மாதிரி தோசை இல்லைன்னா பிளெயின் தோசை அப்படி தான் சாப்பிடுவேன் நான். இது மாதிரி தேங்காய் போட்டு சாப்பிட்டது அதுக்கு பிறகு தான் பழகிட்டேன். ரொம்ப நல்லா அழகாக பண்ணி கொடுப்பாங்க. அதே போல் அவங்க நாட்டுக்கோழி சிக்கன் பண்ணுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறி அடுப்பில் தான் பண்ணுவாங்க. என்ன மசாலா மேஜிக், என்ன மேஜிக் மசாலா போடுவாங்கன்னே தெரியாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முன்ன இப்போல்லாம் அவங்களால முடியாததுனால நாங்களும் கஷ்டப்படுத்த மாட்டோம் சமைக்கிறதுக்கு. எப்போமாவது ஆசைப்படும் போது கேட்போம். எல்லாருமே அங்கங்கே இருக்கிறாங்க, எல்லா ரிலேட்டிவ் எல்லாம், அவங்க பிள்ளைங்க எல்லாம் அங்கங்கே இருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் ஜாயிண்ட் ஆகும்போது செய்து கேட்போம், செய்து தருவாங்க.
இன்னைக்கு இதுதான் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட். இன்னைக்கு இதுதான் எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தேங்காய் தோசை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரியா? செய்யலைன்னா கண்டிப்பாக செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து தொடர்ந்து நான் போடுற வீடியோக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லெந்தி வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லெந்தி வீடியோ ரீச் ஆகவே மாட்டேங்குது. அதனால் லெந்தி வீடியோக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சம்டைம் தான் போடுவேன். நாளைக்கு கொஞ்சம் பிஸி ஆயிடுவோம், ஃபங்க்ஷன் வீடெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு வீடியோ வருமான்னு தெரியல. மோஸ்ட்லி போடக்கு தான் ட்ரை பண்ணுவேன். இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் நம்ம வந்து சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு அண்ட் விலாகோட நம்ம வந்து சந்திக்கலாம், சரியா? அது வரைக்கும் bye, tata, take care friends, God bless you all. எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் விஷஸ். Bye.